கேஜே மட்டன் ஷாப் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் கேஜே மட்டன் ஷாப். உங்கள் ஆர்டர்களுக்கு 10% தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு 7200432164.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம எல்லாரும் சீமான போட்டு மீச்சிக்கிட்டு இருக்காங்களே, நம்ம ஏன் அவரை கடந்து போலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு அவரை பத்தி வீடியோ போட வேண்டிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே பிரான்ஸ்ல இருந்து வந்த அகரம் நிசா ஒரு அவ வெளிநாடுகள்ல நாம் தமிழருக்காக பிரான்ஸ்ல அவங்க எவ்வளவு நிதி திரட்டி அனுப்புனாங்க, எவ்வளவு பாடுபட்டாங்கன்னு அவங்க அவங்களுடைய பேட்டியில கடந்த மாதத்துல சொல்லியிருந்தாங்க. அதை எல்லாத்தையும் இவர்கள் வந்து எவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரர்களாக இருந்தாங்க, ஈழ பெயரை சொல்லி பிரபாகரன் பெயரை சொல்லி எப்படி அவங்க வயிறு வளர்க்குறாங்கன்ற விஷயத்த அவங்க அதுல அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் வெளிநாடுகள்ல உள்ளவர்கள் தான் காரி துப்புறாங்கன்னா, இங்க உள்நாட்டிலையும் ஏற்கனவே ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் போன்றோர் அதை காரி துப்பிட்டு இங்க இருந்து இந்த கட்சியை விட்டு போனாங்க. ஆனா அதுக்கு இடையில இப்ப திடீர்னு வந்து அதற்கப்புறம் கொசுறு மசுறு பிசுறு அப்படின்ற மாதிரி ஒரு எதுகை மோனையோட சீமான் அவர்கள் ஊட்ட பானத்தோட பேசினாரா என்னன்னு தெரியல, ஒரு ஆடியோல காளியம்மாளை குறித்து அவர் பேசின ஆடியோ பெரிய வைரலா போனுச்சு. அதுக்கு கூட காளியம்மாள் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா, அவரு எதுக்கு அப்படி பேசினாரு என்னன்னு தெரியல, நான் ரியாக்ட் பண்ணல, அண்ணன் எந்த சூழல்ல பேசினாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சில கூட்டங்கள்ல கலந்துட்டு இருந்தாங்க. அது நடந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு ஆடியோ வருது, நீ எப்படி இந்த கூட்டத்துல போய் கலந்துகிட்ட, அவன் பேரன்பு கொண்டவன் பெருங்கோபமுடையவன் தன்னையே அவரு சொல்ற ஆடியோ எல்லாம் நம்ம கேட்டோம். போய் மீனவ பெண்கள் மத்தியில நீ ஒரு கலந்தாய்வு கூட்டம் எழுதுறா, நீ உன்னை வளர்த்துக்க பாக்குறியா, இது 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 என்ன வார்த்தைனே தெரியல. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் 1ஆம் தேதி இதுல இருந்து கிருஷ்ணகிரியில இருக்கிற மண்டல செயலாளரா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற கரு பிரபாகரன் அவர்கள் வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. நாங்க இந்த கட்சிக்காக பல லட்சங்களை அழிச்சு செலவு பண்ணிட்டு இருக்கும்போது இவரு எங்களுடைய திரள் நிதியிலிருந்து 2.5 லட்சம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்குற அளவுக்கு வீட்டுல வசிக்கிறாரு, இஷ்யூ கார்ல போறாரு, எங்களை பற்றிய கவலையப்படுறது இல்ல, எல்லாம் என்னமோ அவரால வந்தது மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே திருச்சியில ஒரு குழு இவ்வளவு லட்சங்களை நாங்கள் அளித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட் வந்து இப்படி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வருது. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, அப்புறம் அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, நீ உனக்காக கூட்டம் சேர்க்கிறியா, உனக்காக ஆள் சேர்க்கிறியா. இந்த பயம் யாருக்கும் வரும்னா தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு தான் வரும். அதாவது தன் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு தலைவன், நம்ம கட்சியில இருக்கிறவங்க அடுத்தடுத்து போய் அவங்க மக்களை எல்லாம் சந்திக்கிறப்ப இவன் நம்மளோட வளர்ந்துருவானா, அவங்க வளர்ந்துருவாங்களா? இப்ப காளியம்மாளை டார்கெட் பண்றதும் பார்த்தா காளியம்மாளுக்குன்னு அந்த காளியம்மாளை வேட்பாளராக அறிவிக்கும் போது கிட்டத்தட்ட அந்த அரங்கமே அவங்க திரண்டிருக்கிற அத்துணை பேரும் ஒரு 10-15 நிமிடங்களுக்கு கரவொலியோட ஒரே ஆர்ப்பரிப்போட இருந்ததை அப்பயே சீமான ஹஹான்னு சிரிச்சுட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற பொறாமையை வெளிப்படுத்தினதை நம்ம அதுல பார்த்திருப்போம். இப்ப அதனுடைய வெளிப்பாடுதான் அவர் வந்து இப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு. இப்படியேப்பட்டவர் எப்படி வந்து ஒரு நல்லாட்சியே கொடுக்க முடியும்? அதாவது தான் கூட இருக்கிறவனே வளர்றது பிடிக்காத ஒரு நபர் தன்னுடைய மக்களை தான் ஆளக்கூடிய, தன்னுடைய ஒரு மாநிலத்தினுடைய பிரதிநிதியா ஆளக்கூடிய இடத்துல மக்களுடைய வளர்ச்சிக்கு எப்படி சிந்திக்க முடியும்? அதை நம்ம யோசிக்கணும். அதோட இதை வச்சுக்கிட்டு இதை ஒரு கம்பெனி மாதிரி நடத்தி இதுல இருந்து வருமானம் ஈட்டக்கூடிய விஷயத்தை சீமான் செய்கிறார் அப்படிங்கிறது இவங்க எல்லாம் பேசுறதுல இருந்து தெரியுது. திரள்நிதி இப்ப 1000 ரூபாய் ஏழை மக்களுக்கு இந்த திமுக அரசு கொடுக்கிறத, அதாவது தமிழக அரசு, திமுக ஆளுகிறது, ஆனால் அது தமிழக அரசு, தமிழக அரசு பணத்தை எடுத்து, அரசு பணத்தை எடுத்து தமிழக அரசு அவ மக்களுக்கு கொடுக்குது. இதை வந்து வெளிநாடுகள்ல இப்ப அரபு கண்ட்ரிகள்ல எல்லாம் என்னன்னா அந்த எண்ணெய் வளங்கள்ல இருந்து அதிகமான வருமானம் கிடைச்சிச்சுன்னா அதுல இருந்து வரக்கூடிய தொகை அத்துணை மக்களுக்கும் பிரித்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை இது எக்கனாமிக்கல் ஸ்டிமுலேட்டர் அப்படின்னு ஆங்கில வார்த்தைகள்ல பொருளாதார மேதைகள் குறிக்கிறாங்க. அது மாதிரி நேரடியாக மக்களுக்கு கொடுக்கும்போது அது செலவழிக்கப்பட்டு ஒரு பொருளாதார ரொட்டேஷன், அந்த பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், அது ஒரு ரொட்டேஷன், பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயத்த பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. அந்த இடத்துல கூமுட்ட மாதிரி கத்துற இந்த சீமான், ஆனா தன்னுடைய கட்சியினர் கடைக்கோடி தொண்டன் 1000 500ன்னு கொடுக்கிற அந்த காசை வைத்துக் கொண்டு சொகுசு வாழ்க்கை நடத்துறவரு. இந்த பொது நிதி வந்துச்சுன்னா ஒரு ஆளக்கூடிய சூழல் அப்படி ஒரு காலமும் இந்த தமிழ்நாட்டுல நடக்காது. சீமான் ஒரு காலமும் இந்த தமிழகத்துல முதலமைச்சரா ஆகவே முடியாது. ஏன்னா அந்த 4 வாட்ஸ்அப் குரூப் வச்சு இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்ல பிரச்சனை வந்துருச்சு. காளியம்மான்ற ஒரு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற ஒரு அட்மினுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த கரு பிரபாகரன் திருச்சியில உள்ள ஆளு, இப்படி ஒரு ஒருத்தரா வெளில போகும்போது இது கடைசி வரைக்கும் நான் தான் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிற சீமான் அப்படியேதான் இருக்கணும். இன்றைக்கு நாம எத்தனையோ தலைவர்களை பார்க்கிறோம், தன்னுடைய கட்சியிலேயே தனக்கு ஒப்புதல் இல்லாத சில கருத்தை வெளியில பேசிட்டா கூட அவர்களை கூட கண்டிக்க, பொது வெளியில கூட ஒரு அதிர்ந்து பேசாத, அவர்களை தவறாக சொல்லாம, என்னன்னா அந்த அது கட்சியின் சார்ந்து நல்ல கருத்தா இருந்தா ஆனாலும் துணிச்சலாக சமூகத்துக்கு ஒரு பங்கம் விளைவிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டா கட்சியை விட்டு நீக்குகிற அந்த மாதிரி தலைவர்களையும் நம்ம பாக்குறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை கட்சியை விட்டு நீக்கிறது, அப்புறம் உள்ள கூப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரி அண்ணன் அந்த ஒரு கேம் எல்லாம் ஆடுவாரு. அது என்னவோ தெரியல, சாட்டை துரைமுருகனையும் சாட்டை துரைமுருகனை உள்ள புடிச்சு போட்டு கும்முனா சீமானுடைய அத்தனை ரகசியங்களும் வருமோ என்னமோ தெரியல. அதை விட இன்றைக்கு சீமான் பல இடங்கள்ல பெண்களுக்கு மத்தியில உட்கார்ந்து பேட்டி எல்லாம் கொடுக்குறாரு. அது எப்படின்னே தெரியல. ஏன்னா பெங்களூர்ல விஜயலட்சுமின்னு ஒரு நடிகை குமுறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நேரம் மாமா சீமான் அப்படிங்கிறாங்க, ஒரு நேரம் டேய் சீமான் அப்படிங்கிறாங்க. இன்னும் கெட்ட வார்த்தையில, எனக்கு அந்த வார்த்தையெல்லாம் வரல, இன்னும் கெட்ட வார்த்தையில எல்லாம் சொல்றாங்க. அப்படியேப்பட்ட ஒழுக்க சீலராக இருக்கிற சீமானோடு பெண்கள் எப்படி பயணிக்கிறாங்க? இன்னைக்கு அப்படியேப்பட்ட அந்த சீமான் தான் காளியம்மாள்னு ஒரு ஒரு ஓரளவுக்கு தான் நம்புற அந்த கொள்கையை தப்போ சரியோ தனக்கு அது வந்து ஒரு சரின்னு பட்டா அதை வந்து ஒரு துணிச்சலாக பேசுகிற ஒரு எளிய குடும்பத்திலிருந்து, ஒரு ஒடுக்கப்பட்ட மீனவ குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு பெண்ணா காளியம்மாள் இன்னைக்கு வந்து ஒரு அந்த தன்னுடைய பேச்சிலையும் தன்னுடைய இதுலயும் ஒரு ஒரு பிரபலமாகிட்டு வர்றதை கூட பொறுத்துக்க முடியல அப்படின்னா இந்த ஆள்லாம் எப்படி தலைவன்னு சொல்றது? இந்த ஆள்லாம் எப்படி இந்த ஆளை நம்பி ஒரு இவ்வளவு பேரு பின்னாடி நிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு பெரிய இதா இருக்குது. ஏன்னா இன்றைக்கு அவங்க கொஞ்சம் பேர் தான் உட்காந்துட்டு வாட்ஸ்அப்ல கேம் ஆடி இந்த கட்சி பெருசா இருக்கிற மாதிரி ஒரு பூம் காட்டிக்கிறாங்க. ஆனா இதை வச்சுக்கிட்டே அவரு பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார் சீமான் அப்படிங்கிறத இன்றைக்கு இந்த கரு பிரபாகரன் போன்றவர்கள்லாம் வந்து வெளிப்படுத்துறாங்க. இந்த காளியம்மாளுடைய வளர்ச்சி பிடிக்காம சீமான் செய்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள்ல கொஞ்சம் பாத்தீங்கன்னா எப்படின்னாலும் ஏற்கனவே காளியம்மாள் வந்து தாவைக்கால தமிழக வெற்றி கழகத்துல துண்டு போட்டு வச்சுட்டாங்க அப்படிங்கிற தகவல்களும் சொல்றாங்க. ஏன்னா அந்த மாநாட்டுலதான் தெரியும் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாங்களா இல்ல தாவைக்கால இருக்கிறாங்களா அப்படிங்கிற செய்தியும் வந்து சேரும். ஏன்னா நிச்சயமாக ஒரு விஜய் கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிற்கு பிறகு இந்த நாம் தமிழர் கட்சியினுள்ள என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்ப்போம். சீமான் என்ற ஒரு அயோக்கியர் அப்படியே சொல்லுவோமே, அவரு எல்லாரையும் கண்ணம்னான்னு பேசுவார், சும்பாரு. தன்னம்பிக்கை இல்லாத அந்த சீமான் இந்த தமிழகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட வேண்டும். அததான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்கன்னு இல்ல, ஒவ்வொருத்தரும் தனியா இன்னைக்கு அவங்க கட்சியில இருக்கிறவர்களே அவர்களை காரி துப்பி கொண்டிருக்கிறார்கள். இது இப்படியே நடந்து இன்றைய தமிழக வெற்றி கழகம் விஜயினுடைய வெற்றிக்கு பிறகு இந்த சீமான் போன்றவர்கள் அப்படியே கரைந்து போனவர்களாக மாறி விடுவார்கள். நன்றி, வணக்கம்.
கேஜே மட்டன் ஷாப் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் கேஜே மட்டன் ஷாப். உங்கள் ஆர்டர்களுக்கு 10% தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு 7200432164.